சிவாய நம. சிவ உறவுகளே, அம்பாளுடைய அருளாசி அனைவருக்கும் அம்பாள் சகலவித சௌபாக்கியத்தையும் தந்தருளட்டும். சில மனிதர்களுடைய குணம் யாரிடம் வளர்கின்றோமோ அவர்களுக்கு ஏற்றாற்போல் உள்ள ஒரு குணம் இருக்கும். பிறகு அவர்களுக்கான ஒரு சுயம்பு குணம் ஒன்று இருக்கும். பிறப்பெடுத்தது முதலாக அவருக்கென்று ஒரு சுயம்பு குணம் இருக்கும். அதை யாராலும் மாற்ற முடியாது. அதற்கு உதாரணமாக ஒரு சிறிய கதை. ஒரு சிங்கம் குட்டி போட்ட உடனே அந்த குட்டியை விட்டுவிட்டு இறந்து போய்விட்டது ஏதோ ஒரு காரணத்தால். அந்த குட்டி தடுமாறி கிடக்கும் பொழுது அந்த வழியாக ஆடு மேய்க்கச் சென்றவர் அந்த குட்டியை பார்த்துவிட்டு, பாலும் குட்டி, பிறந்த குட்டி, அந்த குட்டியை தூக்கி வந்து இந்த ஆட்டு மந்தையில் ஆடுகளோடு அந்த சிங்கக்குட்டியையும் வளர்த்திருக்கின்றார். அப்படி அது வளர்ந்து பெரியதாக வர வர அதனுடைய செயல்பாடு முற்றிலும் ஆட்டுக்குட்டியோட ஆடுகளுடைய குணமாக மாறிவிட்டது. ஆடுகள் எப்படி அதனுடைய செயலை செய்து கொண்டிருக்குமோ அதே செயல்தான் இந்த சிங்கத்திற்கு. சிங்கத்திற்கு தனியாக ஒரு குணம் இருக்கிறது. தான் சிங்கம் என்பது அதற்கு அறியாமலே போய்விட்டது. காரணம், அது இருக்கும் சூழல் அப்படி, அது வளர்ந்து கொண்டிருக்கும் இடமும் அப்படி, அதனுடைய உணவு பழக்க வழக்கங்களும் அப்படி. அதுகொண்டு அந்த சிங்கம், சிங்கக்குட்டி ஆட்டு மந்தையில் ஆடுகள் போலவே வளர்ந்து விட்டது. ஆட்டுக்கு என்ன மாதிரியான பயம் இருக்கும், எப்படி கத்தும், அதோட சூழ்நிலையிலேயே அது வளர்ந்து விட்டது. ஒரு நாள் ஆடுகளோடு இந்த சிங்கமும் மேய்வதற்கு போயிருக்கின்றது, மேய்ச்சல் தளத்திற்கு இரை எடுப்பதற்கு. அங்கே ஒரு பெரிய சிங்கம் இந்த ஆடுகளை வேட்டையாடுவதற்காக வருகின்றது. அப்படி வரும் பொழுது ஆடுகள் எல்லாம் பயந்து ஓடுகின்றது. அதோடு சேர்ந்து இந்த சிங்கக்குட்டியாக வந்த அந்த சிங்கமும் ஓடுகின்றது. இந்த பெரிய சிங்கம் வேட்டையாட வந்த சிங்கம் பார்க்கின்றது, என்னடா அது, ஆட்டு மந்தைக்குள் ஆடுகளுடன் சேர்ந்து நம்ம இனத்தில் உள்ள ஒரு சிங்கம் ஓடிக்கொண்டிருக்கின்றதே, பயந்து ஓடிக்கொண்டிருக்கின்றதே என்று பார்த்தது. பிறகு இதற்குள் ஒரு குழப்பம் வந்துவிட்டது. அது அந்த சிங்கங்கள்லாம் அந்த சிங்க ஆட்டு மந்தையோடவே அந்த சிங்கம் ஓடி போய்விட்டது. இதை பின்தொடர்ந்து போய் அந்த பெரிய சிங்கம், வேட்டையாட வந்த சிங்கம், பார்த்து கொண்டே இருந்தது. சரி, இப்ப போனோம் என்றால் எல்லாம் பயந்து ஓடிவிடும், நாம் இரவு போவோம் என்று இரவு போய் தனியாக இந்த சிங்கத்தை பிடித்து இழுத்து வந்து விட்டது. அந்த ஆட்டுக்கூட்டத்துடன் இருந்த சிங்கம் பயந்து மிரண்டு ஓடி இருக்கின்றது. இருந்தாலும் இந்த பெரிய சிங்கம் பிடித்து இழுத்து கொண்டு வந்து இந்த சிங்கத்தை ஒரு கிணற்றில், நீர்நிலையில் உள்ள கிணற்றில் அதன் பிம்பத்தில் இதன் முகத்தை காட்டச் சொல்லியிருக்கின்றது. அப்ப அந்த நீர்நிலையில் கிணத்தில் அந்த முகத்தை காட்டும் பொழுது அதன் முகம் அந்த தண்ணீரின் பிம்பத்தில் சிங்கத்தின் முகமாக தெரிந்திருக்கின்றது. அப்ப இந்த சிங்கமும் அந்த சிங்கமும் பார்த்து, பாரு, இருவருமே ஒரே மாதிரி முகத்தில் இருக்கின்றோம், நீ ஆடு அல்ல, ஆடு வேறு மாதிரி இருக்கும், நீ என்ன மாதிரி இருக்கிறாய் அல்லவா, அதனால் நாம் அவைகளை வேட்டையாடக்கூடியவர்கள் என்று சொல்லியிருக்கின்றது. நாம் காட்டுக்கு ராஜா என்று சொல்லியிருக்கிறது. ஆனால் அந்த சிங்கம் அதை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டது. அப்ப தண்ணீரை பார்த்து இது கர்ச்சித்து இருக்கின்றது, குரல் கொடுத்திருக்கின்றது இந்த பெரிய சிங்கம். அப்ப அந்த சிங்கத்தையும் நீயும் குரல் கொடு என்று சொல்லியிருக்கின்றது. ஆனால் அந்த சிங்கம் என்னால் குரல் கொடுக்க முடியாது என்று பே என்று ஆட்டுக்குட்டி போல் கத்தியிருக்கின்றது. இல்லை, உன்னால் கொடுக்க முடியும், நீ நம்ம இனத்தில் உள்ளவன், உன்னுடைய குணம் என்னுடைய குணம், அதனால் நீ இப்படி செய் என்று சொல்லி அதை மிரட்டி கத்த விட்டிருக்கின்றது. அதுவும் கர்ச்சித்து இருக்கின்றது. அந்த ராஜகம்பீரமான நடையும் பழக்கி கொடுத்திருக்கின்றது. பிறகு அதற்குள் உள்ள சுயம்பான குணம், அந்த சிங்கத்திற்குள்ள குணம் அதற்கு வந்து விட்டது. பிறகு தான் தனக்குள் இருந்த ஒரு அந்த அகங்காரம், கர்வம், அது அப்படியே அதற்குள் வந்து விட்டது. முதலிலே ஆடு போல் நடந்து தெரிந்தது. இப்பொழுது சிங்கத்திற்கான பாவனை, அதனுடைய ஒரிஜினல், அதனுடைய உண்மை தன்மை அதற்குள் வந்து விட்டது. பிறகு சொல்லியிருக்கின்றது, பரவாயில்லை, நான் உன் கூட்டத்தில் உள்ளவன் தான், இருந்தாலும் நான் இவ்வளவு காலம் அந்த ஆட்டுக்கூட்டங்களுடன் வந்து வந்திருக்கின்றேன், அதனால் அவர்களிடம் நான் போய் சொல்லிவிட்டு வந்துகிறேன் என்று சொல்லி அந்த கூட்டத்தில் போய் சொல்லிவிட்டு பிறகு இதனுடைய கூட்டத்திலே வந்து சேர்ந்து ராஜகம்பீரத்தோடு தெரிந்திருக்கிறது. அதுபோல்தான் மனிதர்களே, சில மனிதர்கள் அவர்களுக்குள் இருக்கும் நற்குணங்கள், அவர்களுக்குள் இருக்கும் ஆற்றல் அனைத்தும் அவர்கள் எங்கு வளர்கின்றார்களோ, எங்கு பிறந்திருக்கின்றார்களோ, யாருடன் சேருகின்றார்களோ அவர்களை பொறுத்து தான் அந்த குணம் மாறும். அவர்களுடைய உண்மையான குணம், உண்மையான செயல்களை அந்த எங்கு அவர் பிறந்திருந்தாரோ, யாருடன் அவர் சேர வேண்டுமோ அவருடன் சேர்ந்தால் அவருடைய குணத்தை நாம் மாற்றி காட்டலாம். அவருடைய உண்மையான சொரூப குணங்கள் தெரியும். அதற்கான தத்துவ கதைதான் அது.
அதனால் அவரவர் அவரவர் இடத்திலிருந்து அவரவருடைய செயல்களை செய்தால் அவரவருக்கு உள்ள திறமையும் சக்தியும் மேம்படும். உலகத்தில் அவர்கள் ஒரு மா மனிதனாக உலா வரலாம். அம்பாள் படைத்தெடுத்த அவள் சொல்லி அனுப்பிய செயல்களை செய்து முடித்து நற்பெயர்களை அடைந்து மறு உடல் செம்மையான உடல் அமையும், கிடைக்கப்பெறும். அதனால் ஒவ்வொருவரும் தன்னை உணர்ந்து, தான் யார் என்பதை உணர்ந்து அதற்கேற்றபடி செயல்படுங்கள். அம்பாள் அருள் புரிவாள். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.